இன்றைக்கி பூ அறுவடை பண்ணிக்கலாங்க. இந்த பொண்ணுக்கு இந்த பூவெல்லாம் வேணுமாம்மா?
ஐயோ, அக்க மாட்டேங்குதுங்க, வரமாட்டேங்குதுங்க.
கட் பண்ண புள்ள. இந்த பொண்ணுக்கு பூ வேணுமாம்மா? அறுவடை பண்ணிக்கலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து கட் பண்ண மாட்டேங்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. இது வந்துருச்சு. இது முள்ளு முள்ளாக இருக்குக்கா. இந்த வீடியோ எடுக்கும் போது பூ வரமாட்டேங்குது.
அங்கே ஒன்று இருக்கு.
இங்கே பாருங்க, கொடியோட வருதுங்க. நான் என்னங்க பண்ணுறது? ஐயோ ஐயோ, இது விழுகுது.
அதை விட்டுரு, பழைய பூ. இதெல்லாம் பழைய பூ.
இது பாருங்க, என்ன மாதிரி அழகா இருக்குது. நான் அழகா இருக்கு, அழகா இருக்கிறன்னா செல்வி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்களா.
எப்படியோ இன்னைக்கு கூட ரம்பிருமோ?
இப்போ நீ தான் தொடமாட்டேன்னு சொன்னல, கையாக்க தொடுற.
சரி, அதெல்லாம் பொறி.
அப்புறம் இன்னைக்கு மதியம் சாப்பாடு இல்லைக்கா. நான்
நீ புலம்பாத. அந்த பிளாக் பியூட்டி ஒன்று பொறி.
பிளாக் பியூட்டி இதேக்கா பூ வந்து வேலை இருக்குது.
Black changing rose.
வந்துச்சு கையோடையே.
அங்கே பார்த்தியா, மஞ்சள் கலர் ஆயிருச்சு கடைசியா.
இது பூ கலர் சேஞ்ச் ஆகுமா?
ஆ ஆமாம்
அது இந்த பூவில் பிச்சு போட்டுருங்க செடிக்குள்ள.
ஆமாம், காய் கொஞ்சம் இருக்குது. பொரியல் தட்டக்காய் கத்திரிக்காயெல்லாம் இருக்குது பாரு. இங்கே ஒரு பொரியல் தட்டக்காய் இருக்குது பாரு.
எங்க இதா?
ம், அந்த முத்துனது. ஐ, வெள்ளை ரோஸ் ஒன்று இருக்குது பாரு.
எங்க இருக்கு வெள்ளை?
பூத்துருச்சா?
அக்கா பெரிய ரோஸ்க்கா பூத்துருச்சுக்கா, வாடி போயிடும்.
இந்த பிள்ளைக்கு என்ன ஒரு ஆனந்தம். இரு இரு. ஒயிட் ரோஸ் பறிச்சிட்ருக்காங்க. இன்றைக்கி பூ ஒரு கூடை நிறைய கிடைக்கும் போல் இருக்குங்க.
என்ன சுஜ்ஜு வந்திருக்கா, அதனால அப்படி நிறைய வரும். இத்தனை பார்த்துருக்க மாட்டீங்க அவளை பூவை, இன்னைக்கு பார்ப்பீங்க.
எவ்வளோ அழகாக பூ பறிக்கிறாங்க பார்த்தீங்களா?
ம் பூரா போய்க்கிட்டா மலர்ந்துருச்சு.
பூத்தது மாத்திரம் பறி. ம், இங்கே பாரு, பன்னீர் ரோஸ் 4 இருக்குது.
ஏய் சுஜி, இன்னைக்கு ஒரு கூடையே ரம்பிருச்சு.
ம்.
என்ன ஒரு அதிசயம் இன்னைக்கு நீ பூ பறிக்கிறதுனால.
ஆ, இத்தனை நாள் நம்பிச்சான், நம்ப இருந்திருக்காரு.
ஒரு இன்னொன்று இருக்கு பாரு, ஒளிஞ்சிட்டு இருக்கான், ஒளிஞ்சிட்டு இருக்கா.
இங்க இருக்கா இவ தேவதை.
இருக்கா.
இங்க பாருங்க, இங்கே இருக்கு.
இங்கே ஒரு கொத்து. அது
அது மொக்கு.
இங்கே நாலு ஒரு கொத்தாக இருக்குது.
இந்த கொத்தை தான் நீங்க முன்ன போட்டோ எடுத்தீங்க. இங்க பாருங்க, இப்ப அப்படியே கலங்காம அலங்காம பறிக்கிறோம். முள்ளு வேற குத்துது.
மழை வர மாதிரி இருக்குது.
மழையெல்லாம் வந்தாலும் சரி வரலனாலும் சரி.
கூடையை காட்ட மாட்டேங்கிறியே, அது விட்டுரு. இந்த இங்கே ரெண்டு இருக்கு பாரு. கத்திரிக்காய் பாரு, பூ எடுத்திருக்கு.
முள்ளு வேற குத்துது.
பிஞ்சி. அந்த புள்ள அந்த பக்கம் போய் எட்டிட்டு பறிச்சிட்டு இருக்கு. நான் முள் குத்துது, முள் குத்துதா? ஏய், ஒரு கூடை நிறைய கிடச்சிருக்குப்பா. அந்த செம்பருத்தி பறி.
நான் சொன்னேன்ல, சுஜி வந்திருக்காருல்ல, அதனால வரும். அவ்வளோதானா? ஒரு செம்பருத்தி தான் இருக்கு.
முல்லைப்பூ இருக்குது. இந்த பக்கம் இந்த பழைய காஷ்மீர் ரோஸில் ஒரு பூ இருக்குது. 3 பூ இருக்குது.
மூணு பூ இருக்கு. சுஜி வந்திருக்கனால எல்லாம் சிரிச்சு மலர்ந்துருச்சு.
அதுவுமே இப்போ அதுவும் பரவாயில்ல, ஃபுல்லாக தளிர் எடுத்துகிட்டு இருக்கு சூப்பராக.
ம்.
இந்த புள்ள தான் என்னோடய ஃப்ரெண்டு, எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்குது, இந்த வீதியிலேயே.
உயிர் தோழிகள்.
இங்கே ஒன்று இருக்குது. இங்கே ஒரு ஸ்வீட் லெமன் இருக்குது பாரு.
அக்கா, இது பறிச்சு என்ன பண்றது? ஏ, பழுத்துருச்சுக்கா. இது என்ன பண்றது?
ஸ்வீட்டு மினி ஆரஞ்சு. இங்கே வெய்ய ஒரு வாரமாக மினி ஆரஞ்சு சூப்பராக பூத்துருக்கு. பூத்துருக்கு இல்லை,
பழுத்துருக்கு.
பழுத்துருக்கு.
ம்.
இங்கே அவ்வளோதான். ஏ, இங்கே ரெண்டு பொரியல் தட்டுக்கா இருக்குது ஒரு பொரியல்.
கத்திரிக்காய் பிச்சு போட்டுங்க.
எடு எடு, அதை எடுத்துரு. ஒரு ஓரமாக வை. இதா இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது பெரிய.
இது என்ன குத்துது?
அவ்வளோதான். அப்படியே இந்த பக்கம் போகலாம் வாங்க.
இந்த ஃப்ளவர்
அதில் வேண்டாம், அது அடினியம், அது அடினியம், அடினியம். இந்தா கொத்தவரக்காய் கொஞ்சம் கத்திரிக்காயெல்லாம் இருக்குது, பறிக்கலாம்.
இங்க பார்த்தா ஒரு அல்லி.
இங்கே இருக்குவா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆ, அதெல்லாம் பறி.
அழுத்து.
இதெல்லாம் பழுத்துருச்சு.
இங்கே ரெண்டு கீழே. இது வேண்டாம், பழுத்துது.
பழுத்தது விட்டுரு விதைக்கு.
நான் பழுத்தது தான் பிடிங்கிருக்கேன்.
சரி விடு, பறிச்சுட்டு இல்லை அப்புறம் என்ன.
இது பழுத்துச்சு.
கத்திரிக்காய் நல்லா முத்துனது மாதிரி பறி. இங்கே வேறு
இதா அந்த வெள்ளையக்காரன் வந்து போகணுமா?
இதெல்லாம் பிஞ்சு.
பிஞ்சு தான் இருக்குது எல்லாமே. இதெல்லாம் பிஞ்சா? எல்லாமே பிஞ்சு தான், நல்லா பிஞ்சு தான்.
ஆமாம், இது நம்ம ஊர் கத்திரி இல்லை, நம்ம ஊர் வரி கத்திரி தான்.
இது கத்திரிக்காய் பெருசாக வரும் தானே இது. அப்புறம் எதுக்கு கொடுக்குறீங்க இப்போ? விடுங்க.
இங்கே ஒன்று ஒன்று இருக்குது. அங்கே ரெண்டு மூணு பூ இருக்குது, பறி.
மாதுளம்பழம் பழுத்துக்கா?
ம், பறி. பழுத்துருக்கும்.
செம்பருத்தி பூ.
செம்பகம் இல்லை இன்றைக்கி. செம்பருத்தி ரோஸ் கலர் தான் மூணு இருக்குது.
அது விழுகுது.
ம், அவளுக்கு தான் வேணும்னா கொத்தவரை இருக்குது கொஞ்சம்.
ம், அதுதான்.
இன்னும் பாருங்கள், ட்ராகனு பெருசாகிடுச்சு. இங்கே ரெண்டு மொட்டு, அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே அப்படி கீழே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. நிறைய வருது, ஆனால் காயாக மாற மாட்டேங்குதே.
பழுப்பு.
திராட்சை கொடியுமே பாருங்கள், கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதெல்லாம் தளிர் எடுத்துகிட்ருக்கு. இங்கே ஒரு மொட்டு பாருங்கள், ரெண்டு பிஞ்சு விட்ருக்கு.
இது திராட்சை செடியாக்கா?
ம், இங்கே ரெண்டு மூணு கொத்தவரக்காய் இருக்குது, பறிச்சுட்டு போகலாம் வா.
மழை வேற வர மாதிரி இருக்குது.
ஆமாம், இந்த பிள்ளைய விட்டா பிடுங்கி விடுவான்னு தான் நான் பறிக்கிறேங்க.
மழை இறங்கிடுச்சு பாருங்க. பசிக்குது.
கொண்டா நான் அறுவடை பண்ணதெல்லாம் காட்டணும். கூடையோடு தூக்கிட்டு ஓடுறாங்க.
மழை வருது
மழை வரட்டும் வா. இங்கே பாருங்க, ரொம்ப ஓவராக இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு
இதில் காய் இது வந்து 10 பேத்துக்கு வந்து சமையல் செய்யணுங்க.
என் மானத்தை வாங்குறதுக்குன்னே வந்துருவி அப்படி இருக்குது.
இது வந்து 4 கிலோ நான் எடுத்துகிட்டு போகிறேன். நான் குழம்பு செஞ்சுக்கிறேன்.
ஏய், கொஞ்சமாக கிடைச்சாலும் எனக்கு சந்தோஷம்தான். இங்கே பாருங்க, ஒரு மாதுளம் கிடச்சிருக்கு ரெண்டு. இந்த காயெல்லாம் பருப்புல போடலாம். பூவெல்லாம் சாமிக்கு. இந்த பூ பூரா இந்த புள்ள தான் எடுத்துகிட்டு போக போகுது.
நான் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ண போகிறோம்? பழம் காயை நான் எடுத்துகிட்டு போகிறேங்க. ஒரு வாரத்துக்கு வந்து காய்
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். ஹாப்பி கார்டனிங். பாய் சொல்லு.
பாய்.